மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் பேர் ஜமுனா ராணிங்க. என் பேர் ஜமுனா ராணி, கோயம்புத்தூர் மாவட்டம். என் வீட்டுக்காரர் ஈரோடில் கான்ட்ராக்ட் பில்டிங் கான்ட்ராக்ட் செஞ்சுட்டு இருந்து சிட்டாலா வந்த ஒரிசா பொம்பளையே வச்சுட்டு இருந்தா அப்படிங்க. கல்யாணமே பண்ணிட்டா எனக்கு தெரியல. அவனாகவே வந்து இந்த கோயிலில் தொழிலெல்லாம் முடங்கிடுச்சு. அம்மா வந்து நீ தப்பான வாழ்க்கை வாழ்கிற, உன் பொண்டாட்டி ஒரு உரிமையுள்ள பொண்டாட்டி கூட்டிகிட்டு வா, நான் தொழில் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன்னு அம்மா சொன்னாங்கன்னு என்னை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்தான். இங்கே வந்து நான் இனிமேல் அவள் கூட பேச மாட்டேன், அவள் கூட இருக்க மாட்டேன்னு அம்மா முன்னாடி சத்தியம் பண்ணிட்டு அந்த கோலை போட்டு தாண்டிட்டு இப்போ மூணு வருஷமாக அவள் கூட வாழ்ந்துட்டுருக்குறான். நான் அனாதை மாதிரி இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. இப்போ சரி என் சொத்தை நான் போராடி விற்றுட்டேன். அந்த சொத்துக்குள்ளே அவளை கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறான். உட்காந்துட்டு என்னை பணம் கொடுக்குறவங்களும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவனை காலி பண்ணி கொடுங்குறாங்க. என்னை சேலம் பைபாஸ் ரோட்டில் என்னை ஆனால் அது மாதிரி பதினொன்றரை மணிக்கு இறக்கி விட்டுட்டு போயிட்டான். நானும் அது மாதிரி நின்னேன். ஒருத்தர் ரூபாய் காசு இல்லாமல் கட்டுறதுக்கு துணி இல்லாமல் நான் நின்னேன். மறுநாள் காலையில் அம்மா கோயிலுக்கு வந்தேன். அம்மா என்ன நாங்கள் இனிமேல் அவனுக்கு சரிப்பட்டு வரமாட்டான், அவன் ஆகாது, உனக்கு ஆகாது, நீ விட்டுரு அப்படின்னாங்க. நான் அந்த அம்மாவை நம்பி நான் சின்ன பெரிய புள்ள நாமக்கல்ல இருக்கிறா, அவள் வீட்டில் வந்து இருந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இப்போ சொத்தை நான் போராடி விற்றுட்டேன். இப்போ seivinai பண்ணிட்டு எங்கெங்கேயோ போய் அக அகோரிக்கிட்டெல்லாம் போய் பண்ணி என்னை பணம் கொடுக்குற பார்ட்டி எல்லாம் விலையெல்லாம் முடிஞ்சு எக்ரிமெண்ட் போட்டு விற்றும் போட்டேங்க. விற்ற பணத்தை திருப்பி தர மாட்டேங்கிறாங்க. எனக்கு தரக்கூடாதுன்னு அந்த வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கிறான். நான் அதை அம்மாவை நிவர்த்தி பண்ணி கொடுக்க சொல்லிட்டு அம்மாட்ட வந்திருக்கேன். நான் எனக்கு பணம் இல்லை, ஒன்றும் இல்லை.
Mathurakaali அம்மாவுக்கு வணக்கம். நான் ஒரு ஒம்பது முறை வந்திருக்கேன் இந்த கோயிலுக்கு. இங்கே வந்துட்டு எனக்கு ரெண்டு பொண்ணுங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். அம்மாவை வந்து பார்த்தேன். அம்மா பண்ண இதில் எனக்கு என் பசங்க நல்லா இன்னைக்கு இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இப்போ என்னோடய பேத்திக்கு ஒரு பிரச்சனை, உடல்நல தொந்தரவாக இருக்குது. அதுக்காக வந்திருக்கேன். அம்மா கிட்ட நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும்.
வேறு யார் ஆண்கள் வந்திருக்கீங்க?